வாங்க போ, வாங்க போ, வாங்க போ,
அண்ணே மாட்டுக்காரனே கௌரவங்களாம்னே
வாங்க தம்பிகளா, கேக்குதா? அல்லூர் கருப்பர்களும் இந்த மாடு ஆடி முடிகிறதுக்கு முன்னாடி உள்ள வந்துடணும். போய் கடை விழாக்குழுவின் சார்பாக 5 நிமிடம் அறிவிச்சிருக்காங்க. நீங்க உள்ள வந்துடணும், இல்லைன்னா டீம் மாத்திடுவோம். அப்ப முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்களா உட்கார மாட்டீங்களா?
அண்ணே டைம்.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை மிக கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதே மண்ணில் பிறந்து இந்த ஊரிலே வளர்ந்து இந்த மைதானத்திலே பயின்று இன்றைக்கு வீரத்தை நிரூபிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபால கிருஷ்ணன் அவரது கருப்பு காளை இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சொந்த ஊர் காளை, சொந்த மண்ணில் பிறந்து சொந்த மண்ணில் வளர்ந்து சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா இந்த மைதானத்தின் புகழ் ஓங்கிடா ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு
தனபாலகிருஷ்ணன் அவர்களது கருப்பு காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியவர்கள் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்ப கேக்குதா இல்லையா?
அண்ணே ஓரம் கடைசி நேரம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
கொஞ்சம் வாங்க, ஒட்டி வாங்க, நல்லா இருப்பீங்க. இராரோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு அப்ப
அண்ணே.
பாருங்க.
கடைசி நேரம் உள்ளூர்காரர் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
அப்ப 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 இங்க இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. பசங்க ஓடியாந்து விழுகிற இடம் கிடைக்காது. அவங்க வந்து விழுந்தாங்கன்னா உங்க மேலதான் விழுவாங்க. ஒட்டி வாங்க. இப்ப டேய் அழகு பாண்டி, ஏய் வர சொல்லியா என்ன அது? அவங்க ஓடியார இடம் இருக்கா பாத்தியா? ஓடியாந்து விழுக முடியாது. விழுந்தாங்கன்னா மண்டை கிட்ட உடஞ்சு போயிடும். இங்கிட்டு வந்திருக்க, ஒட்டி வாங்க, இப்ப ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க. இப்ப கேக்குதா? அப்ப யாப்பு வட முடிய போகுது. இந்த ஒரு மணி நேரம் தான் இருக்கு. கொஞ்சம் ஒட்டி வந்திருக்க, வந்திருக்க. அல்லூர் கருப்பர் குல, அல்லூர் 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 கருப்பர் குல வாங்க. இப்ப வந்திருக்க, வந்திருக்க. மாடு வந்துருச்சா? மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. அல்லூர் கருப்பர் குல, அல்லூர் கருப்பர் குல வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
நாட்டரசன் கோட்டை
தனபால கிருஷ்ணன் அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் பாகை வாழ்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாடுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வாண்டவாசி உடையநாசியம்மன் குழு வீரர் எட்டேனந்தல் பரத் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி முத்துக்குமார், சிவகுமார், தீபக்குமார், தீர்த்தகுமார், குமார், ஜான் பீட்டர். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர்கள் வண்டவாசி உடையநாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக 501 வண்டவாசி முத்துக்குமார், சிவகுமார், தீர்த்தகுமார், ஜான் பீட்டர் சார்பாக மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. வாங்க போ, வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. அல்லூர் கருப்பர் குழு கோடான கோடி நன்றிகள். இந்த மாதிரி வந்து அனுப்பு அறிவிக்கிற டீம்லாம் சூப்பர் தம்பி, சூப்பர். உங்களுக்கு வரிசையா பாக்கு கொடுப்பாங்க, வரிசையா உங்களுக்கு பாக்கு இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டீங்கன்னா எந்த கரைச்சல் கிடையாது. அருமையான ஒரு ஒத்துழைப்பு விழா கமிட்டிக்கு நீங்கள் கொடுக்கிற ஒத்துழைப்பு எங்களுக்கு எக்கச்சக்கமான சந்தோஷம். வாங்க போ, வாங்க போ. நன்றிகள், கோடான கோடி நன்றிகள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தலபால கிருஷ்ணன் அவர்களது கருப்பு காலை மிக கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கோடு
பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இறங்கின சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வண்டவாசிதான் எங்க ஊரு,
அந்த
உடனாய் அவன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு வக்கத்து ஊரு.
இரண்டு மக்கள் மத்தியில் திமிர் காளையா,
திறன் மிக்க 9 வீரர்களா என ஒருத்திருந்து வார்போ.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து வார்போ.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பன் மாட்டினுடைய உரிமையாளர் நல்லேந்த லாடு ABS பாச பறவை அஜித் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. நல்லேந்த நாடு ABS பாச பறவை அஜித்குமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை செல்வமணி வாடையார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் நாராயண கோனார் மகன் பாண்டி கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாசியம்மன் மாடுபிடி வீரர் பரத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை தளவால் தெற்கு தெரு தளவால் கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வரிசையை வருவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு.
501.
500 கிடையாது, 5000. 5001 சிறப்பு பரிசு. டிஃபெண்டர் ஸ்ரீதர் டி புதூர் மண்ணின் மைந்தர். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உங்களது வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவர்களது கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சாம் படை ஆட்ட நாயகன் காளி சார்பாக 501. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். அஞ்சாம் படை ஆட்ட நாயகன் அருமை சகோதரன் காளி சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக 501. சொந்த மண்ணிலே பிறந்து சொந்த மண்ணிலே வளர்ந்து சிவந்த மண்ணிலே பயிற்சி எடுத்து இந்த மைதானத்திலே பழக்குவட்டம் பயின்று இன்றைக்கு தன் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். பாகை
பாகனேரி தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடி SSV Karkalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் ஒரு மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறம் கொண்ட உடக்கயிறு உள் நாட்டத்தை கண்டு பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மூளையை முறுக்கேத்தி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயில் பாதத்தால் புலியை கிளப்பி.
தம்பி 5 நிமிஷம் அறிவிச்சா தான் உட்காரணும், அதுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. 5 நிமிஷம், கடைசி 5 நிமிஷம் உட்காரணும். கவனம் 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 கவனம்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய யாப்பு உங்களுக்கு என்ன வேணும்? டயம் ஓயாம சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியாதா டயம் சொல்றதுக்கு?
டயம் நாங்க தான் வச்சிருக்கோம் சொல்லுவோம்ல. சீட்டியடிகள் கைதட்டுகள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியா அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam Kalaiyar கோயில் அன்பு சொந்தங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் சுமந்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் அக்னியே ஆனாலும் அள்ளி மார்போடு அணைப்பேன் என்று வருகின்றிருக்கின்ற தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் 108 குழு சார்ந்த இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போதும் என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் உன் கண்முன் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி மேலும் சிறப்பான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற தனுசியா ஆடியோஸ் உரிமையாளர் மற்றும் ஊழியர்களுக்கும் இந்த தருணம். தம்பி மாட்டை அடிக்கக்கூடாது. ஏய் என்னடா மாட்டை அடிக்க கூடாது, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்லிக்கிட்டா இருக்கணும்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக
மாட்டுக்கார் கேட்கிறார்ல, அப்ப மாட்டுக்காரவங்க அப்ப மாட்டு 100 ரூபாய் பேசாம இருக்கு, நான் பாத்துருவேன், எல்லாமே பாத்துருவேன். எங்க அடிக்கிறாங்க, எப்ப அடிச்சாங்க? கொம்பை தான் பிடிப்பாங்க, அதுக்கு என்ன பண்றது? நெத்திலாம் அடிக்க மாட்டாங்க. பார்த்து நான் பாத்துக்கிறேன், பேசாம இருங்க. அப்படி இல்லைன்னா வீடியோ காட்டுங்க, பாத்துக்கிறோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அல்லூர் உலகநாதன் தேவி வண்டவாசி காமராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். அல்லூர் உலகநாதன் தேவி வண்டவாசி காமராஜன் சார்பாக 501. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சிறப்பு பரிசு வாங்காத இனிமே.
வண்டவாசி செந்தில் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
கடைசி 5 நிமிடம். இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்க்கப்பட்டு சிவந்த மண்ணிலே பயிற்சி எடுத்த வண்டவாசி மண்ணிலிருந்து நாட்டரசன் கோட்டைக்கு சென்ற காலை தனபால கிருஷ்ணன் அவரது நாட்டரசன் கோட்டை தனபால கிருஷ்ணா தெற்கு தெரு கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வண்டவாசி உடையநாச்சியம்மன் அணித்தலைவர் அழகுபாண்டி அவர்கள் ரோசா காலை விரைந்து வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாங்கப்போ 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 வாங்கப்போ. வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு உடைய நாச்சியம்மன் புகழ் ஓங்கிடா ரோஜா காலை. அழகு பாண்டி, அழகு பாண்டி அவர்களுடைய ரோஜா காலை. வாங்கப்போ வாங்கப்போ ரோஜா காலை. தமிழ்நாடு புகழ், வடமாடு புகழ், ஜல்லிக்கட்டு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
கடைசி 3, கடைசி 3, கடைசி 3. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை. அடுத்த சுற்று களமதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்கள் வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. அல்லூர் கருப்பர்கள் உள்ள வந்துட்டாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
யாரென்று பொறுத்திருந்து வாழ்வோம்.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி இரண்டு, கடைசி இரண்டு, கடைசி இரண்டு. அப்ப அது யாரு? ஊதா டிஷர்ட், ஊதா டிஷர்ட் உட்கார வைங்க. இப்ப ஊதா டிஷர்ட் யாரு? இப்ப உட்கார சொல்லுங்க, கீழே உட்கார சொல்லுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
முன்னாடி
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா தம்பி. கவனம் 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 டே கவனம் டே கவனம் டே தம்பி. ஒன்னா நம்பர் வாங்க, போ ஒன்னா நம்பர் வாங்க. கவனம் கவனம் கவனம். கருங்காலக்குடி SSV Karungalakudi.